இங்கே ஒருத்தர் வந்து ஃபுட்பால் வந்து அடிக்கிறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள். கல்யாணங்களில் டான்ஸ் போடுறதெல்லாம் வந்து வழக்கம். அப்படி தான் இவங்க வந்து டான்ஸ் வந்து போடுறாங்க. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள். இங்கே ஒருத்தர் வந்து கோல்ஃப் வந்து விளையாடுறாரு, சாப்பிட்ருக்காரு. ஆனால் அடுத்த செகண்டு என்ன நடக்குது மட்டும் பாருங்கள். அதே போல் நம்ம பொதுவாக பார்த்தோம்னா இங்கே ஒரு கரப்பாம்பூச்சி வந்துச்சு. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்கள். அதே போல் தான் இந்த வீடியோ பாருங்கள். இவங்க வந்து நின்றுருக்காரு, பின்னாடி இந்த பலூன் வந்து உடைக்க போகிறாங்க. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள். ஜிம்மில் இப்படிலாம் வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படி தான். ஹலோ விவசாயம் கூட இப்போ நம்ம பார்க்க போகிறது செம்ம ஒரு intresting ஆன வீடியோ தான். உலகத்தில் எவ்வளோ காமெடிகளை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வேற லெவலான காமெடி தான். இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். யார் வந்துட்டுறாரு, ஆனால் தப்பித்தார் கூட யாரும் இந்த மாதிரி வேலையை பண்ணுறாதீங்க, பின்னாடி எலும்போட புரிஞ்சிடும். அதே போல் அந்த வீடியோ பாருங்க, எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு ஜோடியை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அப்படி தான் வந்து இங்கே ஒன்று நடந்துருக்கு. ஆனால் இங்கே ஒரு சிறுவன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துருக்காரு. கடைசியில் அவர் எதிர்பார்த்த பொண்ணு இல்லை. ஃபேஷன் ஷோவில் நம்ம எவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம். அப்படி தான் இங்கே ஃபேஷன் ஷோ பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள். ஃபேஷன் ஷோவில் தான் இந்த மாதிரி விஷயம் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம ஊரில் எப்படி எப்படிலாம் வந்து இங்கே வந்து ஃபேஷன் ஷோ வந்து பண்ணுறா பாருங்க. அதே போல் நம்ம எவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம். இங்கே ஒருத்தர் வந்து ஃபுட்பால் வந்து விளாட்றாங்க. ஆனாலும் இப்போ நடக்கிறது மட்டும் பாருங்கள். அடிக்கிற அடியில் குடிமகன் இதுக்கு தான் பால் வந்து சேர்த்து குடிமகன் வந்து தூக்கி பிடிச்சி. இங்கே ஒரு வீடியோ பாருங்கள் என்ன பண்ணுறாருன்ட்டு. வேகமாக வந்து ஓடி வர்றாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள்.
உயிர் கொடுக்கறதுல நண்பன்டா அப்படின்ற மாதிரி பண்றாரு. அதே போல் இங்கே ஒருத்தர் வந்து வேகமாக வந்து ஜம்ப் பண்ணுறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒருத்தர் பாருங்க எப்படி வந்து ஓடுறாருன்ட்டு. பயங்கரமாக மழை வந்துச்சான், ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. அது விழக்கூடாதுன்ட்டு எப்படிலாம் வந்து அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு பாருங்க. இப்படி வந்து பாசல வந்து இறக்காது பாருங்க. அப்படி பாசல இறக்கும்போது நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒன்று வந்து கீழே விழுந்துருது. ஆனால் அடுத்த நிமிஷம் மொத்தமாக ஸ்பைல் ஆகிடுது. நம்ம சினிமாக்களில் தான் அயன்மேன்லாம் பார்த்துருப்போம். அப்படி தான் இங்கே வந்து அயன்மேன் வேஷம் போட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு பாருங்க. அவருடைய ஃபேஸ் வந்து ஃபேஸ் சுத்தமாக வந்து இப்படி தான் மூடுறாராம். அதே போல் நம்ம கல்யாணங்களில் பல விதமான விஷயம் பார்த்துருப்போம். அப்படி தான் அங்கே கல்யாணம் நடந்துருக்கு. ஆனால் இப்படி தாலி கட்டுற நேரத்தில் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பொண்ணு கையில் தாலி கொடுத்து கட்ட சொல்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு அப்போ தான் நம்ம தான்டா கட்டணும் அப்படின்ட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. மாப்பிள்ளை கையில் கொடுக்கறதுக்கு பதில் பொண்ணு கையில் கொடுத்து கட்ட சொல்லிட்டாங்க. அதே போல் பல விதமான வேடிக்கைலாம் பார்த்துருப்போம். அப்படி தான் இவங்க வந்து இங்கே ஒருத்தர் ஜெயின் வந்து போகிறாரு பொண்ணுக்கு. ஆனாலும் எப்படி இருந்து சிக்கலாக வந்து மாட்டுறாரு பாருங்க. இந்த பக்கம் கை போகிறதுக்கு இந்த பக்கம் வந்து போகுது. அதே போல் நம்ம கல்யாணம்னாவே சாப்பாடு வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டுறதுக்காக தனியாக வந்து இல்லை சாப்பிடாம கூட அவங்க போவோம். அப்படி தான் அங்கே வந்து சாப்பிட்றதா வெயிட் பண்ணுறாரு. என்ன வேலை பண்ணுறாரு பாருங்க. பக்கத்தில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. அதுலேருந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து எப்படி டேஸ்ட் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. அந்த வீடியோ எடுத்தோடனே அது ஒரு ஃபன்னியாகவும் மாற்றிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. நம்ம பொதுவாக பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளைனாவே வந்து வடநாடுகளில் இந்த மாதிரிலாம் வந்து மூடிட்டு தான் வந்துடுவாங்க. அப்படி தான் அங்கே பொண்ணோட முகத்தை வந்து பார்க்குறாரு. ஆனாலும் அது வந்து போய் என்ன வேலை பண்ணுறா பாருங்க.
அதே போல் இங்கே வந்து சேஸ் பண்ணுறாங்க. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்கள். நம்ம பைக் விஷயத்தில் லேடிஸுங்க பைக் ஓட்டுறது இன்றைக்கி சர்வசாதாரணம். அப்படி தான் அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து பைக் வந்து இருக்குது. ஆனால் என்ன நடக்குது மட்டும் பாருங்கள். ஸ்டைலாக வந்து ஏறி உக்காந்தது. ஆனால் எப்படி வந்து புல்லட் வந்து சாயுது பாருங்க. அதே போல் ஒருத்தர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து சைக்கிள் வந்து ஓட்டு போகிறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. வாலிபால் வந்து விளையாடுறாங்க. அந்த வாலிபாலில் எப்படி வந்து பால் வந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறா பாருங்க. பாலை தூக்கி போடலான்ட்டு வந்தால் சைக்கிள் நின்றுட்டு இருக்குது. சைக்கிள் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அதே போல் இங்கே ஒருத்தர் பாருங்க. இங்கே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பல விதமான ஃபன்னிகள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஹேர் ஸ்டைலை எப்படி எப்படி வந்து பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து எப்படி வந்து ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணுறாங்க பாருங்க. அதே போல் இங்கே ஒருத்தர் வேகமாக வந்து வர்றாரு. பின்னாடி வந்து பயங்கரமாக வந்து வந்துருச்சு. அடுத்ததாக வந்து நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையா, உடனே இலைய பறிச்சுட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போகிறாரு. அதே போல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் வீடு எடுக்கிறேன்ட்டு என்னென்ன வேலை பண்ணுறாங்க பாருங்க. அதுதான் எதுவுமே நடக்காதுன்ட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.